PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREE KUMar அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
திடீர்னு நம்மளோட துணை ஜனாதிபதி திரு தன்கர் அவர்கள் வந்து ரெசிக்னேஷன் கொடுத்திருக்காரு. அதுக்கான காரணம் வந்து ஹெல்த் கண்டிஷன் அப்படின்னு சொல்லப்படுது. பட் உண்மையாவே ஹெல்த் கண்டிஷனா அவரோட ரிசிக்னேஷனுக்கு என்ன காரணம்?
இல்ல, அது ரெசிக்னேஷன்ல அவர் வந்து ஸ்பெசிபிக்கா வந்து ஹெல்த் கண்டிஷன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஹெல்த் கண்டிஷனும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். உடல்நிலை பிரச்சனை கூட ஒரு காரணமா இருக்கும். பட் அது ஒண்ணு மட்டும்தான் காரணமா இருக்குங்கிறத நான் நம்ப தயாரா இல்லை. காரணம் என்னன்னா, அப்படி உடல்நல பிரச்சனை காரணமாக இருந்தால் அந்த கூட்டத்தொடருக்கு முன்னாடியோ இல்ல இந்த மழைக்கால கூட்டத்தொடர் இப்ப நடந்துகிட்டு இருக்கு, பாராளுமன்றத்தோட மழைக்கால கூட்டத்தொடர், அது முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் ரெசிக்னேஷனை கொடுத்திருக்கலாம். உடல்நல காரணமா நான் வந்து கண்டினியூ பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா அவையிலேயே அதை அறிவிச்சிருக்கலாம். நான் வந்து உடல்நல ரீசன்னால இதுதான் என்னோட கடைசி கூட்டத்தொடரா இருக்க போகுது, நான் பிரிசைட் பண்ண போற கடைசி கூட்டத்தொடரா இருக்க போகுது, இதுக்கப்புறம் நான் வந்து மாநிலங்களவையை தலைமை தாங்கி நடத்த முடியாது, நான் பொது வாழ்க்கையில இருந்து ஓய்வு பெறேன், அதே மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கலாம். முதல் நாள் கூட்டத்தொடர்ல முதல் நாள் நடக்குது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெசிக்னேஷன் பண்றாரு, அதுக்கு உடல்நல காரணமா சொல்றாரு. சோ இது வந்து உடல்நல பிரச்சனை மட்டும் காரணமாக இருக்க முடியாது, வேறு சில பிரச்சனைகள் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நான் சந்தேகிக்கிறேன்.
வேறு நல்ல பல காரணங்கள்னா என்ன மாதிரி நீங்க சொல்றீங்க? அவர் ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு கவர்னராவோ இல்ல வேற மாதிரி விஷயங்களை முன்னெடுத்த போறாங்களா? அடுத்த இந்த வைஸ் பிரசிடென்டோட ரேஸ்ல யார் பிஜேபி யோசிக்கிறதுக்கான காரணங்கள் இருக்கு?
இல்ல, கவர்னரா அவர் திரும்பி போக முடியாது. ஏன்னா துணை ஜனாதிபதி அப்படிங்கிறது பிரதமருக்கு மேலான ஒரு பதவி, புரோட்டோகால் படி. ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, அதுக்கப்புறம் தான் பிரதமர் ஆகிறார். சோ கவர்னரா இருந்தவங்க துணை ஜனாதிபதி ஆயிருக்காங்க. ஆனா துணை ஜனாதிபதி ஆயிருக்கிறவங்க கவர்னர் ஆனது கிடையாது. சோ அப்படி பண்ணாங்கன்னா அது ஒரு அவங்களுடைய ஒரு லெவல் ஆஃப் டிக்னிட்டில இருந்து கொஞ்சம் இறங்கினா மாதிரி ஆயிடும். சோ அந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்கன்னு நினைக்க மாட்டேன். இந்த ரேஸ்ல இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. மத்திய அமைச்சர்கள் சில பேர் ஆக்கப்படலாம். குறிப்பா திரு ராஜ்நாத் சிங் ஆறாரா அப்படின்னு தெரியாது. ஏன்னா அவரும் கிட்டத்தட்ட மோடிக்கு இணையான ஒரு ஏஜ் சீனியாரிட்டி உள்ளவர். ஸோ மோடி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்த போது கட்சி தலைவரா இருந்தவர். ஸோ ஹோம் மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டரா இப்ப இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய ரிட்டையர்மெண்ட் வரும்போது அவருக்கு ஒரு கௌரவமான ஒரு ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணுங்கிற அடிப்படையில அவர் துணை ஜனாதிபதி ஆக்கப்படலாம், எனக்கு தெரியல, அது ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா மனோஜ் சின்ஹா, அதாவது ஜம்மு காஷ்மீருடைய கவர்னரா இருக்கக்கூடியவர், இப்போ இருக்கிறவர், அவர் ஆக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரும் வந்து மத்திய அமைச்சரா இருந்திருக்கிறாரு, எம்பியா இருந்திருக்கிறாரு, ஐஐடி படிச்சிருக்கிறாரு பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில.
கவர்னரா இப்ப இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ வந்து ஒரு படித்தவர், நான் கான்ட்ரவர்ஷியல் பர்சன். ஸோ அவருடைய டேர்ம் முடியறதுனால அவருக்கு கொடுக்கப்படலாம். ஸோ இது போன்ற சில பெயர்கள் இருக்கிறது. பார்க்கணும் யாருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கப்படுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிச்சிருச்சு, மழைக்கால கூட்டத்தொடர். நம்ம எப்பவுமே பார்ப்போமா, ஒரு செஷன் ஆரம்பிச்சாலே இந்த பெகாசஸ் இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து அந்த மணிப்பூர் விஷயமா இருக்கட்டும் தொடர்ந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பட் இந்த தடவையும் வந்து எதிர்கட்சிகள் எப்பவும் போல ஆபரேஷன் சிந்துரை பத்தி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னொன்னு அந்த எலெக்ஷன் கமிஷனோட அந்த பிரச்சனை, பீகாரோட ஓட்டு ரிவிஷனோட பிரச்சனை பத்தி. ஸோ எதிர்கட்சிகள் இந்த பார்லிமெண்ட் செஷனை எப்படி யூஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்றாங்களா? அவங்க கேட்கிற கேள்விகளை வந்து நியாயமா இருக்கா?
இல்ல, எதிர்கட்சிகளுக்கு பார்லிமெண்ட்ல ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மீது அவங்க வந்து கேள்வி கேட்பதற்கும் அதிலிருந்து விடைகளை கேட்டு பெறுவதற்கும் முழு உரிமை உள்ளது. ஸோ அதை நம்ம மறுக்க முடியாது. ஸோ ஒரு பார்லிமெண்ட் அப்படிங்கிறது மூன்று கட்டமாக நடக்கும். பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர். ஸோ பட்ஜெட் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ மழைக்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்தது குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் டிசம்பர் வாக்குல வரும். ஸோ இந்த டயத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு நடுவுல இந்த ஆபரேஷன் சிந்தூர் அது நடந்து முடிஞ்சு போச்சு. ஸோ எதிர்கட்சிகளுடைய நோக்கம் என்னன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் எப்படி நடத்தப்பட்டது, இதில் இந்தியா வெற்றி பெற்ற குறிப்பிடத்தக்க வெற்றிகள் என்னென்ன, பாகிஸ்தான் எந்த அளவுக்கு தோற்கடிக்கப்பட்டது, இது பத்தி அவங்க பத்தி பேசுறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை. எத்தனை ரஃபேல் நம்ம இழந்தோம், எத்தனை விமானங்களை நம்ம இழந்தோம், நம்மளுக்கு என்ன சேதாரம் ஏற்பட்டது அப்படிங்கிறத வச்சு ஒரு குறுகிய பார்வையோட இதை நடத்தி பாக்குறாங்க. பட் வேற கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்னன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல எப்படி இராணுவத்திற்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டது, எந்த அளவுக்கு பாகிஸ்தானை வந்து அவங்க அழிச்சாங்க, அப்புறம் எப்படி அவங்க வந்து அமெரிக்கால போய் கெஞ்சினாங்க, அமெரிக்கா மத்தியஸ்தம் பண்ண முன்வந்த போது அது பாரதம் ஏற்க மறுத்தது, அதுக்கப்புறம் பாகிஸ்தானே சொன்னதுக்கு அப்புறம் அந்த சண்டை முடிவுக்கு கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் இங்கிருந்து ஒரு அனைத்து கட்சி குழுக்கள் பல நாடுகளுக்கு சென்று இந்தியாவுடைய நிலைமையை எடுத்து சொன்னாங்க. ஸோ இது போன்ற ஒரு பிராடர் டிஸ்கஷனா நடத்தணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்ல இருந்து நினைக்கிறாங்க. ஸோ இதனாலதான் இந்த ஒரு கிளாஷ் இருக்கும். 1 or 2 days இந்த எதிர்கட்சிகள் வந்து அமளியில ஈடுபடுவாங்க. அதுக்கப்புறம் பழையபடிக்கு they will come to the table for discussion அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஆனா நம்ம பார்த்திருப்போம் இதுக்கு முன்னாடி புல்வாமா தாக்குதல்ல வந்து நீங்க சொல்ற மாதிரி உரி புல்வாமா தாக்குதல்ல வந்து ஆதாரம் கொடுங்க, பொலிட்டிக்கலா வந்து பிஜேபி இந்த தாக்குதலை யூஸ் பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். பட் இந்த விஷயத்துல வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா தானே இருந்தாங்க. ஆபரேஷன் சிந்தூர் பொறுத்தவரையும் எதிர்கட்சிகள் வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா தானே இருந்தாங்க.
ஆமா, அது எதிர்கட்சிகள் சப்போர்ட்டா தான் இருந்தாங்க. அதனால தான் வந்து பெரிய அளவுல அவங்களால இதை எடுத்துட்டு போக முடியல. இந்த பிரச்சனையை வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே பல முறை எதிர்கட்சிகளோட அரசாங்கம் வந்து பேசினாங்க. ஒரு அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது ஒரு முறைக்கு இருமுறை நடத்தப்பட்டதுன்னு என்னோட நினைவு வச்சு பாக்குற போது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்பிக்களை வந்து குழுக்களாக அமைத்து எல்லா நாடுகளுக்கும் அமைச்சாங்க. ஸோ அனைத்து கட்சி எம்பிக்கள் அதுல வந்து இடம்பெற்றிருந்தாங்க. ஸோ இதனால பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள், குறிப்பா காங்கிரஸோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, அதுல குறிப்பா ராகுல் காந்தி அவரோட நோக்கம் என்னன்னா இந்தியா தோத்து போச்சு அப்படிங்கிறத வந்து பெருசா பறைசாற்றணும் அப்படிங்கிறத அவரோட நோக்கம். ஆனால் அவருடைய கட்சியை சேர்ந்த ஆனந்த சர்மாவோ, மனிஷ் திவாரியோ, சல்மான் குர்ஷித்தோ, சசி தரூரோ அந்த அளவுக்கு அவங்க எடுத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. ராகுல் காந்தியோட நிலைப்பாட்டிற்கும் மற்ற காங்கிரஸ் கட்சியுடைய எம்பிக்களுடைய நிலைப்பாட்டிற்குமே வித்தியாசங்கள் இருக்கிறது. அதே மாதிரி இப்ப திமுகவை சேர்ந்த கனிமொழியா இருக்கட்டும், அல்லது சுப்ரியா சூலே, தேசியவாத காங்கிரசின் சுப்ரியா சூலே, சோ எல்லாருமே இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல போயிட்டு வந்திருக்காங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவோட நிலைப்பாடு எந்த அளவுக்கு உலக அரங்குல எடுபட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம நாட்டுக்கு பல பத்திரிகைகள்ல சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து ஒரு ராகுல் காந்தியோட அஜெண்டா அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு இதுல சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னு தோணல. பட் அந்த பீகார் விஷயம், இதுல பீகார்ல என்னன்னு கேட்டீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஸ்பெஷல் ஒரு ஐடென்டிபிகேஷன் டிரைவ் ஒண்ணு பண்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா வாக்காளர் பட்டியலை சீரமைக்கும் ஒரு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு வாக்காளர் பட்டியல்ல வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் அதுல வந்து இடம்பெற்றிருப்பாங்க. இதுல என்ன பண்றாங்க, எலெக்ஷன் கமிஷன் இறந்து போனவர்களை அந்த பட்டியலிலிருந்து நீக்குகிறார்கள். ஏன்னா பல வருடங்களாக அது வந்து பட்டியல்ல வந்து இடம்பெற்றிருக்கிறது. இதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா போலி வாக்காளர்களாக சிலர் வந்து சேர்க்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. சோ அதனால அந்த இறந்து போனவர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, பீகாரிலிருந்து மற்ற மாநிலங்களுக்கு பர்மனண்டா குடிபெயர்றவங்க, அதாவது போயிட்டு திரும்பி வரவங்க கிடையாது, பர்மனண்டா குடிபெயர்ந்து போனவங்க, அவங்க பெயரை நீக்க வேண்டும். அதை தவிர புதுசா யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்கள சேர்க்கணும். சோ இதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த சீரமைப்பு பணி, வாக்காளர் பட்டியல் சீரமைப்பு பணி. சோ அதை எதிர்த்து இவங்க கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க எதிர்கட்சிகள் குறிப்பாக. சோ அப்ப போற போது கபில் சிபல் தான் அந்த பக்கம் வாதிட்டாரு. சோ எலெக்ஷன் கமிஷனுடைய நடவடிக்கைகளை சுப்ரீம் கோர்ட் தடை செய்யவில்லை, இதுதான் அடிப்படை. சோ எலெக்ஷன் கமிஷன் அவங்க வந்து they are going ahead, அவங்க அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சோ எலெக்ஷன் கமிஷன்ட்ட வந்து அவங்க என்ன சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்னா, ஒருவருடைய குடியுரிமையை பற்றிய டாக்குமெண்ட்ஸை வந்து கவர்மெண்ட் தான் பண்ணணுமே தவிர எலெக்ஷன் கமிஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. பட் அரசியலமைப்பு சட்டத்தின்படி எலெக்ஷன் கமிஷனுக்கு சில விசேஷ அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது எலெக்ஷன் உடைய ஆக்டிவிட்டிஸோ, எலெக்ஷன் நடந்து முடிக்கிற அந்த ப்ரொசீஜரோ, எலெக்ஷன் முடிச்சு தேர்தல் நடக்கக்கூடிய அதிகாரமோ, அதற்கப்புறம் அந்த ரிசல்ட்டை வெளியிடக்கூடிய அந்த தன்மையோ, இது எல்லாம் பிரத்யேகமாக எலெக்ஷன் கமிஷனுக்கே உண்டான ஒரு அதிகாரங்கள். சோ அதுல வந்து கோர்ட் தலையிட முடியாது. அதனாலதான் இந்த தடவையும் அவங்களால தலையிட முடியல. சில ஆலோசனைகளையும் சில குறிப்புகளையும் சொல்லியிருக்கிறார்கள். சோ அதன் அடிப்படையில அந்த அட்வைஸ் பேர்ல எலெக்ஷன் கமிஷன் ஆக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம்.
இன்னொன்னு பார்த்திருப்போம், அண்மையில ஒரு பொதுக்கூட்டத்துல ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் கேள்விக்கு, நான் வந்து RSS-ஐயும் கம்யூனிசத்தையும் ரெண்டுமே சேர்ந்துதான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னது இப்ப அவங்க கூட்டணி கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அவங்களோட CPIM வந்து நீங்க என்ன உளறீங்களா இல்லையா, என்ன நாங்களே இங்க கேரளால அப்படிதான் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இப்ப அவங்க கூட்டணியில ஒரு பெரிய மோதல் ஆரம்பிச்சிருக்கு. இது அவர் தெரிஞ்சுதான் பேசினாரா தெரியாம பேசினாரா? இதனால என்ன மாதிரியான விரிசல்கள் வந்து புள்ளி வைத்தல கூட்டணியில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல, தமிழ்நாடு மாதிரியே கேரளா மாநிலம் காங்கிரஸை பொறுத்தவரை இப்போது வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ள ஒரு மாநிலம்னு பாத்தீங்கன்னா இப்ப கேரளா. இப்ப சமீபத்துல இப்ப பீகார் எலெக்ஷன் நடக்க போகுது. பீகார் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேற்கு வங்கம், தமிழ்நாடு, அஸ்ஸாம், கேரளா, புதுச்சேரி இது போன்ற 5 மாநிலங்களுக்கு தேர்தல் நடக்க போகுது. இதுல பாக்கி மாநிலங்களை பத்தி தெரியாது. அதாவது மேற்கு வங்கத்திலேயோ அஸ்ஸாமிலேயோ காங்கிரசுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. கேரளாவில் அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா 2 முறை பினராயி விஜயனே அங்க முதலமைச்சராக இருந்துகிட்டு இருக்காரு. சோ இப்ப எலெக்ஷன் வந்ததுன்னா காங்கிரஸ்க்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. சோ காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டும் என்றால் அங்க ஆளுங்கட்சியை வந்து எதிர்த்து அவங்க பேசணும். சோ அதன் அடிப்படையில பினராயி விஜயன் எதிர்த்து அவர் பேசியிருக்காரு. இதுல என்ன பிரச்சனைன்னா, இதே கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இதே காங்கிரஸும் இந்தி கூட்டணியில ஒன்னா இருக்காங்க. சோ பட் இந்த இந்தி கூட்டணின்னு ஒண்ணு இருக்கான்னே தெரியல. ஏன்னா தேர்தல் 2024 தேர்தல் முடிந்த பிறகு பலர் வந்து பலவிதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தி கூட்டணி அப்படிங்கிறது வந்து 2024 தேர்தலுக்காக மட்டுமே அப்படின்னு ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் அவர் சொல்றாரு. உமர் அப்துல்லா என்ன சொல்றாரு, காஷ்மீருடைய முதலமைச்சர், தேசிய மாநாட்டு கட்சி தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தி கூட்டணின்னு ஒண்ணு இருந்தா இருக்கா இல்லையானே தெரியல, யாராவது தெளிவா சொல்லுங்க, எனக்கு அது இருக்கா இல்லையானே தெரியல அப்படின்னு அவர் சொல்றாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் கூட்டணியை விட்டே வெளியில போயிட்டாரு. ஏன்னா டெல்லி தேர்தலில் நம்ம பார்த்திருக்கோம், காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் தனியாக நின்று போட்டி போட்டன. பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிராக காங்கிரஸ் வந்து எதிர்கட்சியா இருந்து வேலை செய்யறாங்க. சோ ஆம் ஆத்மி கட்சி வெளியில போயிடுச்சு. மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணியை எதிர்த்து மம்தா பானர்ஜி அரசியல் பண்றாங்க. அவங்க ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்காங்க. கேரளால கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரசுக்குமே முரண்பாடு இருக்குது. தமிழ்நாட்டுல 2 பேரும் ஒத்துமையா இருக்கிறதா சொல்றாங்க.
சோ இதை பத்தி பார்த்தா இந்த இண்டி கூட்டணிங்கிறது உயிரோடு இருக்கிறதா அப்படின்னே தெரியல. உத்தவ் தாக்கரே பாருங்க, மகாராஷ்டிரா மாநிலத்துல இப்ப நடக்கக்கூடிய அந்த பாம்பே கார்பரேஷனுக்குல அவங்க தனியா போடுவோம், காங்கிரஸ் எதிர்த்து போட்டி போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ உத்தவ் தாக்கரேயாக இருக்கட்டும், மமதா பானர்ஜியாக இருக்கட்டும், கேரளாவில கம்யூனிஸ்டா இருக்கட்டும், ஆம் ஆத்மி கட்சியா இருக்கட்டும், தேசிய மாநாட்டு கட்சியா இருக்கட்டும், ஆர்ஜேடியாக இருக்கட்டும், இவங்க யாருமே இந்தி கூட்டணி உயிரோடு இருப்பதாக நம்பவில்லை. சோ பார்லிமெண்ட் கூட்டுக்கு நடத்துறதுக்கு முன்னாடி மட்டும் ஒரு கூட்டம் போடுறாங்க. சோ எப்படி பார்லிமெண்ட்ல ரகலை பண்ணணும் அப்படிங்கறதுல அதுல மட்டும்தான் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கே தவிர கீழ் லெவல்ல வந்து அதை எடுத்துட்டு போறதுக்கு உண்டான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதா தெரியல. சோ அந்த இந்தி கூட்டணின்னு ஒண்ணு இருக்கிறதா தெரியல. சோ கேரளாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு துடிப்பான எதிர்கட்சியாக செயல்பட வேண்டும். அதற்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா கம்யூனிஸ்ட் எதிர்க்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. பட் இந்த எலெக்ஷன்ல the most surprising அப்படின்னு நான் பாக்குறது, ஒவ்வொரு தேர்தல்லையும் பாத்தீங்கன்னா சில ஒரு ஆச்சரியங்கள் இருக்கும். அது வந்து அரசியல் கட்சிகளுக்கு இருக்குதோ இல்லையோ, அரசியலை படிப்பவர்களுக்கு, அரசியலை ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதன் அடிப்படையில இந்த தடவை 2026 தேர்தல்ல பாஜக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். அது வாக்கு சதவீதத்தில் இருக்கலாம் அல்லது சீட்டுகளாக இருக்கலாம். பட் போன தடவையை விட இந்த தடவை பிஜேபியோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன் கேரளாவை பொறுத்தவரை இந்த 2026 தேர்தல்.
காணொலியில இறுதியான கேள்வியா, கேரளால நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸ்ல சின்ன சலசலப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா சசி தரூர் அவர்கள், அவர் பிஜேபியில இணையத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவரோட அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வு எப்படி இருக்கும்? ஏன்னா முக்கியமான மீட்டிங் தான் சசி தரூர் அவர்களை வந்து அழைக்கிறதா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் பாக்குறோம். இன்னொன்னு, அவர் நேஷன் ஃபர்ஸ்டா கட்சியா அப்படின்னு பார்த்தா நான் நேஷன் ஃபர்ஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆபரேஷன் சிந்தூர்ல எந்த அளவுக்கு போய் மற்ற நாடுகள்ல விளக்கினாருங்கிறத பாக்குறோம். ஸோ சசி தரூர் அவர்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
சசி தரூர் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நெருடலான ஒரு பர்சனாலிட்டி. அவரு மோடியை பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் சில வருடங்களுக்கு முன்னாடி பத்திரிகையில. அவர் வந்து என்ன சொன்னார், சிவலிங்கத்தில் இருக்கும் தேள் போல அப்படின்னு சொன்னார். ஸ்கார்பியன் அந்த சிவலிங்கம். என்னன்னா, சிவலிங்கத்தை கையை மேல வச்சா தேள் கொட்டும், தேளை அடிக்கணும்னா செருப்பால எடுத்து அடிப்பாங்க. ஆனா சிவலிங்கம் இருக்கிறதுனால செருப்பை யூஸ் பண்ண முடியாது. சோ அது போல ஒரு மோடி இருக்காரு அப்படின்னு சொல்லி சசி தரூர் சொன்னார். இப்ப அதே போன்று ஸ்கார்பியன் ஆன் the Shivalinga Congress கட்சி சார்பில் இருக்கிறது. இப்ப சசி தரூர் காங்கிரஸ்ல அப்படி இருக்காரு. இப்போ அவரை எடுக்கவும் முடியல, அவரை வச்சுக்கவும் முடியல. அவரை வச்சுக்கிட்டா பாத்தீங்கன்னா அவர் காங்கிரஸ் ராகுல் காந்தியுடைய வியூ பாயிண்ட்டுக்கு எதிரான வியூ பாயிண்ட் அவர் எடுக்கிறார். அவர் வந்து மோடிக்கு ஆதரவாக பேசுகிறார், சர்வதேச அரங்குல போய் பேசுறாரு. இவர் வெளிநாட்டுல போய் எப்படி மோடியை டேமேஜ் பண்றாரோ ராகுல் காந்தி, வெளிநாட்டுல போய் இவர் இந்தியாவுடைய சாதனைகளை எடுத்து பேசுறாரு. அது இன்டைரக்டா மோடிக்கு சாதகமாக அமைகிறது. சோ இது ஒரு பிரச்சனை. எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சி சார்பாக யாரு பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நிக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா சசி தரூர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யறாரு, அவரும் போட்டி போடுறாரு. சோ மல்லிகார்ஜுன கார்கே ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிற நேரத்துல சசி தரூர் நெருடலாக அவர் வந்து போட்டி போடுறாரு. சோ காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். சரி, இவரை வேணான்னு இவரை ஒதுக்கிடலாமா, மொத்தமா நீக்கிடலாமான்னு பார்த்தா கேரளா எலெக்ஷன் வருது. அண்ட் கேரளாவுல ஒரு அமைப்பு ரீதியான பலம் இல்லாவிட்டாலும் ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக அவர் இருக்கார். சோ அவரை வந்து நீக்கினா அந்த அவர் சார்ந்த ஒரு இயக்கத்தை சார்ந்த அல்லது அவர் சேர்ந்த ஒரு கம்யூனிட்டியில சேர்ந்தவங்களோட ஓட்டு போயிடுமோ அப்படின்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்க. எளிதில வெற்றி பெறக்கூடிய தேர்தலாக இருக்கக்கூடிய கேரளால இவங்க செய்யற இந்த ஒரு நடவடிக்கையினால அந்த வெற்றி வாய்ப்பு தவறி போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. சோ இது போல வந்து ஒரு உண்மையா சொல்ல போனா ஒரு நெருடலான ஒரு விஷயத்துல, ஒரு இக்கட்டான விஷயத்துல காங்கிரஸை தள்ளிக்கிட்டு இருக்காரு சசி தரூர். எனக்கு தெரிஞ்சு அவர் காங்கிரஸை விட்டு அவரா வெளியே வர மாட்டார்னு தான் நினைக்கிறேன். எப்படி ஜோதிராதித்ய சிந்தியா வெளியில வந்தாரோ, எப்படி வந்து மிலிந்து தியோரா வெளியில வந்தாரோ, எப்படி ஜிதீன் பிரசாதா வெளியில வந்தாரோ, அது போன்று அல்லது குலாம் நபி ஆசாத் வெளியில வந்தாரோ அது போன்று வருவாருன்னு நான் தோணல. அவர் கட்சிக்குள்ளேயே இருந்துதான் அவருடைய ஒப்பீனியனை கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. பட் அவரோட பிரச்சனை தாங்காம காங்கிரஸ் கட்சியாக நீக்கியது என்றால் அப்பொழுது கண்டிப்பாக அவர் வெளியில வருவார். சோ அப்ப அவர் ஒரு தனியா ஒரு சுதந்திரமான சில அரசியல் முடிவுகளை அவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு விஷயம் நிச்சயம் என்னன்னா, இப்போ அவர் தொடர்ந்து ஒரு 3-4 முறை 2009, 14, 19, 24 தொடர்ந்து திருவனந்தபுரத்துல அவர் போட்டி போட்டு ஜெயிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு காங்கிரஸ் கட்சி டிக்கெட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அவர் ஜெயிச்சிட்டு இருக்காரு. 29 லோக்சபா எலெக்ஷன்ல கண்டிப்பா சசி தரூருக்கு டிக்கெட் கொடுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை காங்கிரஸ் கட்சி சார்பில். சோ அப்ப அந்த டைம் வரைக்கும் அவருக்கு டைம் இருக்கு. இப்ப 2025 தான் நடக்குது. சோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் எந்த அளவுக்கு சசி தரூரை காங்கிரஸ் கட்சி சகித்துக் கொள்கிறது என்பதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
நிச்சயமா இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.